நன்றி. LONDONTAMIL RADIO பாமுகம் பாட் டிவியை பார்த்தும் கேட்டுக்கொண்டும் இருக்கிற உறவுகளுக்கு என் இனிய காலை வணக்கம். ஆம், இப்பொழுது எங்களுடைய முற்றத்து மலரில் ஒரு சிறப்பு முற்றத்து மலர் குறுகிய ஒரு நேரத்துக்குள் ஒழுங்கு செய்யப்பட்டு இன்று நடைபெறுகின்றது. ஜெர்மனியில் இப்பொழுது உயர்தரத்தில் பரீட்சைகள் எழுதி அவர்களுடைய பதில்கள் இப்போது வந்து கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் பல்கலைக்கழகம் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் ஜெர்மனியில் பரீட்சையில் எல்லாரும் இங்கு ஜெர்மனியில் உயர்தர பரீட்சையினை அபிட்டுவா என்று சொல்லுவார்கள் ஜெர்மன் மொழியில். அந்த வகையில் ஜெர்மனியில் பல மாணவர்கள் சித்திகள் பெற்று இப்பொழுது பல்கலைக்கழகம் புகுவதற்குரிய தகுதிகளை பெற்றிருக்கின்றார்கள். ஜெர்மனியின் உயர்தர பாடசாலையில் கல்வி கற்று தங்கள் படிப்புகள் மூலம் தங்கள் உயர்வின் மூலம் பல உயர்வுகளை அடைந்த மாணவர்களுக்கு எல்லோருக்கும் இந்த வாழ்த்துக்களை பாமுகத்தின் ஊடாக தெரிவித்துக் கொண்டு இந்த வாழ்த்தில் இன்று சிறப்பிப்பதற்காக இணைகின்றார் எங்கள் நித்யா ரவீந்திரன் அவர்கள். இவர் எசன் மாநகரத்தில் வசித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் அத்துடன் இல்லாமல் எமது தமிழ் பாடசாலையிலும் தமிழை கற்றுக்கொண்டிருக்கும் ஒரு சிறப்பு மாணவி. இவரை இங்கு இன்று எடுத்து வந்ததற்குரிய முக்கிய காரணம், எல்லோரும் ஜெர்மனியில் அபிட்டுவ எடுத்தும் பொழுது 1.0, 1.2, 1.3 என்ற புள்ளிகளின் அடிப்படையில் தான் எடுத்துக்கொண்டு செல்வது அநேகமாக இருக்கும். எப்பாலும் ஒரு அரிதாக 0, 0.8, 0.9 புள்ளிகளை எடுப்பவர்களும் இருக்கிறார்கள். இதனுடைய விளக்கத்தை நாங்கள் நித்யாவிடம் இருந்துதான் கேட்க போகிறோம். முதலில் நித்யா ரவீந்திரன் அவர்களை எனது நிகழ்ச்சிக்குள் அன்புடன் வரவேற்றுக் கொள்கிறேன். வணக்கம் நித்யா ரவீந்திரன்.
வணக்கம்.
ஆம், உங்கள் வரவு இன்று சிறப்பாக சந்தோஷமாக இருக்கின்றது நித்யா, மகிழ்ச்சி. நித்யா இந்த முறை உயர்தர பரீட்சையில் 0.8 சராசரிகளை பெற்று பாடசாலையின் ஒரு ரெக்கார்ட் எடுத்திருக்கின்றார். இந்த மாநிலத்துக்கு நான் நினைக்கிறேன் ஒரு பெருமையான ஒரு நிகழ்வு. அவர்கள் தமிழ் மாணவி எத்தனையோ பிள்ளைகளுடைய ஜெர்மன் பாடசாலை படித்த ஜெர்மன் பிள்ளைகளுடன் எல்லாம் போட்டியிட்டு ஒரு சிறப்பு சித்தி பெற்றிருக்கிறார், சிறப்பு பெறுபர்களை பெற்றிருக்கின்றார். அந்த பெறுபர்களை அவர் பெற்ற விதத்தினையும் ஒவ்வொரு எங்களுடைய நாடுகள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு முறைகள் இருக்கின்றது. சுவிஸில் ஒரு முறை, லண்டனில் ஒரு முறை, பிரான்சில் ஒரு முறை, ஒவ்வொரு நாள். ஆமாம், ஜெர்மனியில் கல்வி முறை வந்து ஒரு முறையில் இருக்கின்றது. அந்த கல்வி முறை எப்படி இருக்கின்றது என்று சொல்லிக்கொண்டு நித்யா உங்களுடைய ஒரு சிறிய அறிமுகத்துடன் நாங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். உங்களை பற்றி நித்யா யார்?
நான் நித்யா. நித்யா என்றால் யார் என்றால், நான் இப்ப எனக்கு 17 வயது. நான் இப்ப பாடசாலையை முடிச்சு விட்டேன்.
யா, நான் தமிழ் படிக்கிறேன். எனக்கு புத்தகம் வாசிக்கிற என்றால் நல்லா பிடிக்கும். யா, புத்தகம் வாசிப்பேன், <laughs> எழுதுவேன். சில நேரம் எனக்கு எழுதுறதும் என்றால் எனக்கு சரியா பிடிக்கும். யா, என்னை பற்றி நிறைய வேற ஒன்றும் சொல்ல இல்லாது.
மிக சிறப்பு. நீங்கள் ஜெர்மனியில் எசனில டான் போஸ்கோ என்று அழைக்கப்படுகின்ற ஒரு பிரபலமான ஒரு பாடசாலையில் படித்துக் கொண்டிருந்து இப்பொழுது நிறைவு பெற்றிருக்கிறீர்கள். உங்களுடைய பாடசாலையில் நீங்கள் ஒரு முதல் தர மாணவியாக இந்த உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகளில் முதல் சித்தி பெற்ற மாணவியாக இருக்கிறீர்கள். அதுவும் நிறைய வித்தியாசத்துடன் ஒரு 0.8 என்பது ஒரு பெருமைக்குரிய விடயம். இது எவ்வளவு காலத்தினால உங்களுடைய பாடசாலைக்கு கிடைத்திருக்கு? நான் நினைக்கிறேன் உங்களுடைய பாடசாலையே எசன் மகன் நகரத்தில் ஒரு பிரபலியமான ஒரு நீண்ட காலம் பெருமை பெற்ற ஒரு பாடசாலை,
யா.
அப்படித்தானே?
யா, அப்படிதான்.
எவ்வளவு காலம் பழமையானது உங்கள் பாடசாலை?
இந்த பாடசாலை அது முந்தின ஒரு 100 வருஷம் இருக்கும் இருந்த காலம். ஆனா முந்தின காலத்துல வித்தியாசமான முறையா இருந்தது. அதுல இந்த வீடு இல்லாத பிள்ளைகள் அங்க இருந்தவர்கள், அங்க இருந்து படித்தவர்கள், அங்க இருந்து சாப்பிட்டவர்கள், அங்க இருந்து நித்திர கொண்டவர்கள். அது இப்ப ஒரு 50 வருஷத்துக்கு முதல் இப்ப ஒரு பாடசாலையா மாறிட்டு இந்த பாடசாலை. 10 வருஷத்துக்கு முதல் தான் பெண் பிள்ளைகளும் வரலாம் அந்த பாடசாலைக்கு. முதல் ஆண் மாணவர்கள் தான் அந்த பாடசாலையில சேரலாம்.
இருந்தார்கள்.
யா.
ஆம், இப்பொழுது பெண்களும் ஆண்களும் படிக்கக்கூடிய ஒரு கலவன் பாடசாலையாக இருக்கிறது.
யா.
ஆம், உயர்தர பெறுபேறுகள் பற்றி சொல்லுங்கள். எவ்வளவு காலமும் எப்படியான பெறுபேறுகளை உங்கள் பாடசாலையில் இது எடுத்திருந்தார்கள்?
என் கேள்வி என்ன கேட்க?
உயர்தர உங்களுடைய அபிட்டுவ நோட்டு என்று சொல்லுவோம் நாங்கள். அந்த நோட்டு எவ்வளவு விசேடமாக எவ்வளவு காலம் இந்த நோட்டு நல்ல நோட்டு எடுத்த காலங்கள் எவ்வளவு, அதை பற்றி சொல்லுங்க.
யா. யா, நான் இந்த 1.0 என்று இருக்கிற 1.0 எடுத்த ஆக்கள் எந்த வகுப்பிலும் சில பேர் இருப்பினும், ஆனா நான் எடுத்த அளவு அது 2-3 வருஷத்துக்கு முதல் தான் எடுத்திருப்பேன் அப்படி.
ஆம்,
ஆனா கேட்க இல்லாத டீச்சர் மேல எப்ப எடுத்தேன் என்று அவையிலும் சொல்லக்கூடாது தானே. ஆனால் இந்த நான் எடுத்த அளவு மாணவர்கள் அதை எடுக்கிறது குறைவு.
ஆம், ஆம். நான் நினைக்கிறேன் உங்களுடைய அந்த பரீட்சை புள்ளி முறையை எனக்கு ஒரு தெளிவுபடுத்துவீங்களா? எங்கள் உறவுகளும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள்.
நாங்க 0.8 நீங்கள் எடுத்திருக்கிறீங்க சராசரியாக. அந்த புள்ளி முறைகளை ஒருக்கா சொல்லுவீங்களா?
யா, எங்கள்கிட்ட இந்த பெரிய வகுப்புக்கு வந்தால் சைபரில் இருந்து 15 பாயிண்ட்ஸ் மட்டும் கிடைக்கலாம். இந்த ஒரு பரீட்சை எழுதினா 15 தான் மேக்சிமம், அதை விட கூட இருக்க இல்லாது.
ஆம் ஆம்
சைபர் என்றால் அது கூடாத ஒரு நம்பர் தான்.
ஆம்.
அப்ப 14 எடுத்தால்தான் இந்த 1.0 என்று வரும். ஆனா நிறைய 15 பாயிண்ட்ஸ் எடுத்தால் அதை விட கூடலாம். அதுக்காக தான் எனக்கு
சகவாவிட 1 சக 2 ச 1 2 சக 1 சக சக 1 + 1 என்று போடுவாங்க. என்ன அப்படி போடுவாங்க?
15 பாயிண்ட்ஸ் தான் 1+ இந்த மாதிரி A+ மாதிரி, அதான் மேக்சிமம்.
ஆம் ஆம்
அது நிறைய நிறைய எடுத்தால் அந்த 15 பாயிண்ட்ஸ், அதுக்காக தான் எனக்கு சைபர் வந்தது. நான் 14 பாயிண்ட்ஸ் எடுத்துக்கொண்டு இருந்தால் எனக்கு 1.0 என்று தான் வந்திருக்கும். ஆனா நிறைய இந்த 15 பாயிண்ட்ஸ் எடுத்தபடியா எனக்கு இந்த 0.8 என்று வந்தது.
ஆம். ஓ, சிறப்பு சிறப்பு. நான் நினைக்கிறேன் அதுல நீங்க முழுமையாக உங்களுடைய பரீட்சையில் எழுதி இருக்கிறீங்க. அந்த பரீட்சையை முழுமையாக எழுதி இருக்கிறீங்க. நாங்கள் 100க்கு 100 என்றுவோம். அது உங்களுக்கு அந்த 15 புள்ளிகளுக்கு போறபடியால் 15க்கு 15 கிடைத்தமையினால உங்களுக்கு அது பிளஸ் பிளஸ்ஸா கிடைச்சிருக்கிறது. எவ்வளவு சந்தோஷமாக உங்களுக்கு, நீங்கள் எவ்வளவு எதிர்பார்த்திருந்தீங்க, எவ்வளவு உங்களுக்கு மனநிலை எப்படி இருந்தது, எவ்வளவு எதிர்பார்த்திருந்தீங்க?
நான் இந்த 1.1 1.0 வரும் என்றுதான் எதிர்பார்த்தேன் நான்.
ஆம்
அப்ப எனக்கு இந்த பேப்பர் திறக்க எனக்கு 0.8 என்று வரைக்க நான் அப்படியே ஷொக்கா இருந்தேன். நான் எதிர்பார்க்கல அப்படி வரும் என்று. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். மாணவர்களும் ஆசிரியர்களும் எனக்கு எல்லாம் கை கொடுத்து வாழ்த்துக்கள் சொன்னவர்கள். சரியா சந்தோஷமா இருந்தது. நானும் அப்படியே எதிர்பார்க்கல இவ்வளவு வரும் என்று.
ஆம். உங்கள் அம்மா அப்பாவுக்கும் ஒரு பெருமை தானே. ஆம், அதே அடுத்தது தமிழ் சமூகத்துக்கும் ஒரு பெருமை. நான் நினைக்கிறேன் தமிழ் பிள்ளைகள் என்றால் ஒரு உங்கள் பாடசாலையில் தமிழ் இலங்கை தமிழ் பிள்ளைகள் என்றால் ஒரு ரெக்கார்ட் உடைப்பார்கள், ரெக்கார்ட் செய்வார்கள் என்ற ஒரு மனநிலையை உருவாக்கி இருப்பீங்களா நினைக்கிறேன்.
இந்த பாடசாலையில, அதாவது இந்த கத்தோலிக்க பாடசாலை தானே, அதுவும் இந்த வெளிநாட்டுக்காக குறைவு, அதுக்கு தமிழ் ஆக்களும் கொஞ்சம் குறைவு இந்த பாடசாலையில.
ஆம் ஆம்
அதுக்காக எனக்கு வந்தது என்று பெருமையா தான் இருக்கும். ஏனென்றா கூடுதலா ஜெர்மனாக்கு தான் இந்த ஆக கூட இருப்பணும்.
ஆம்
அதுக்கு இந்த தமிழ் ஆக்களும் வருவேன். நம்ம இப்ப கொஞ்சம் பேர் தான் தமிழ் ஆக்கள் இங்க இருந்து படிக்கணும்.
ஆம் ஆமா. உறவுகளை நித்யா படித்த பாடசாலை என்பது எல்லோரும் போக முடியாது. அவர்கள் ஒரு தரம் வைத்திருக்கிறார்கள். அந்த தரத்துக்கு மேற்பட்ட பிள்ளைகள் தான் அதில் சென்று படிப்பார்கள் கூடுதலாக.
இவர் அந்த பாடசாலையில் சென்று திறமை சித்தி பெற்றிருக்கின்றார் என்பது விசேட சித்தி என்று சொல்லலாம். விசேட சித்தி பெற்றிருக்கிறார் என்பது பாராட்டு. ஆனால் நித்யா, நீங்கள் இப்பொழுது உங்களுக்கு 17 வயதில நீங்கள் இந்த உயர்தர பரீட்சை எழுதி இருக்கிறீர்கள். ஆனால் நார்மலாக எல்லோரும் 18 வயது, ஒவ்வொரு முறைப்படி ஆண்டொன்று ஆண்டு ரெண்டு ஆண்டு மூன்று என்று வந்தால் 18 வயது பூர்த்தியாக தான் அவர்கள் அபிற்று அந்த உயர்தர பரீட்சை எடுத்து பல்கலைக்கழகம் போவதற்கு தகுதியாவார்கள். நீங்கள் என்ன 17 வயதில் இந்த சித்தியை பெற்றிருந்தீங்க?
எனக்கு டபுள் ப்ரொமோஷன் கிடைச்ச வரையா நான் கொஞ்சம் வயதோடவே அபிச்சோ முடிச்சுட்டேன். நான் ரெண்டாவது வகுப்பு, முதலாம் வகுப்புலேருந்து அப்படியே மூன்றாம் வகுப்புக்கு போனேன். ரெண்டாவது வகுப்பு செய்யாமல் அதுக்காக நான் முதல்ல இப்ப பாடசாலையை முடிச்சு விட்டேன்.
ஓ ஓ ஆரம்ப பாடசாலையிலேயே நீங்கள் முதலாம் தரத்திலிருந்து இரண்டாம் ஆண்டு போகாமல் மூன்றாம் தரத்துக்கு சென்றிருக்கிறீங்க.
யா.
ஓ, அதனால 17 வயதில் நான் நினைக்கிறேன் மிக குறைந்த வயதில் நீங்கள் எடுத்திருக்கிறீர்கள் என்று நினைக்கிறேன் உயர்தர பரீட்சையின் சிறப்பு பெறுபேறு.
யா, நான் இந்த வகுப்புல நான் தான் ஆக சின்னவ மாதிரியே. சில ஆக்கள் 20 வயதாகவும் இருப்பேன், நாம் சில ஆக்கள் 19 வயது. அதுல நான் 17 வயதோடு முடிச்சதும் ஒரு பெருமைதான்.
ஆம், நிச்சயமாக நிச்சயமாக கடின உழைப்போடு அதே முயற்சியோடு அதே நோக்கத்தோட நீங்க படிச்சிருக்கிறீங்க. அதுக்கு உங்களுக்கு நல்ல பெருபெரும் கிடைச்சிருக்கின்றது. மிக சிறப்பான வாழ்த்துக்கள் நித்யா. இன்னும் இன்னும் நீங்கள் மேலும் மேலும் பல சிறப்புகளை பெற வேண்டும். நீங்கள் என்ன பல்கலைக்கழகத்தில் படிக்க போகிறீங்க? எதிர்கால லட்சியம் என்ன?
அது இன்னும் இப்ப பாடசாலை முதலாவது படி முடிஞ்சிட்டு அதுக்கு பார்ப்பேன் இந்த வழி எங்க போயும் என்று. ஆனா நான் படிக்கிறேன் என்றால் இங்க கிட்டதான் இருந்து படிப்பேன், இந்த தூரமா போய மாட்டேன் என்று நினைக்கிறேன். படிக்கிறேன்டா அந்த சயின்ஸ் மெடிசன் பக்கம் போறேன் எனக்கு இன்ட்ரெஸ்ட் தான். ஆனா இன்னும் வடிவா பார்க்க வரும் நான் எங்க போய போறேன், எங்க இந்த வழி போயும் என்று.
ஓகே, என்றாலும் நீங்க மெடிசின் பக்கத்துக்குள்ளதான் நுழைய போறீர்கள்.
யா.
ஆம், அதுதான் உங்களோட லட்சியமாகவும் இருந்தது.
ம்.
ஆம் ஆம் ஆம். உங்களுடைய அப்பா அம்மாவுடைய மனநிலைகள் எப்படி இருந்தன?
நம்ம அப்பாக்கு சொல்ல அவையில் அந்த என்ன சந்தோஷமா இருந்தவர்கள் அவையிலும் என்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட எதிர்பார்த்தவர்கள் நான் நினைச்ச அளவு. ஆனா அது ஒரு கூட வந்ததால அவைய நல்லா சந்தோஷமா இருந்தவர்கள், எல்லாம் கட்டி பிடிச்சு கொஞ்சினவர்கள். யா, அதுவும் அம்மா அப்பாவும் சந்தோஷமா இருக்கிற அதுவும் எனக்கும் முக்கியம் தானே. அம்மா அப்பாக்கும் அவைக்கு ஏத்த மாதிரி நான் வாழ வேணும் என்று இல்லை, ஆனா அவைகளுக்கும் சந்தோஷமா இருக்க வேணும் நான் படிச்சு வந்துட்டேன் என்று.
ஓ, அது எல்லோர் பிள்ளைகளிடம் அந்த மனநிலை இருப்பது குறைவு. நித்யாவிடம் அது இருப்பது உண்மையில வரவேற்கத்தக்கது. அப்பா அம்மாவுடைய விருப்பங்களையும் நாங்களும் ஒரு அளவு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற மனநிலையோடு நீங்கள் இருந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள் நித்யா. உண்மையில உறவுகள், நீங்களும் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க விரும்பினால் நித்தியாவின் பக்கங்களை வாழ்த்தி மகிழலாம். இள வயதில் உயர்தரத்தில் அதிக புள்ளிகளை, விசேட புள்ளிகளை பெற்று எங்களுக்கு ஒரு சிறப்பினை தந்திருக்கின்ற அவரை நாங்களும் வாழ்த்தி மகிழ்வோம். உண்மையில பாராட்டுக்குரிய விடயங்கள் அவருடைய கடின உழைப்பு. நித்யானுடைய எல்லா பாடங்களிலும் அவர் 15க்கு புள்ளிகளுக்கு 15க்கு 15 எடுத்தமையினால் தான் இவற்றை சாதிக்கக்கூடியதாக இருந்தது. ஆம், உறவுகளை நாங்கள் அழைத்துக் கொண்டு நித்யா அவர்களுடைய கருத்துக்களை கேட்டுக்கொண்டு மேலும் செல்லலாம்.